Pudukkottai மாவட்டம் karambakkudi நகருக்குள் உள்ள மதுக்கடைகளால் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் அந்த பிரச்சனையை தற்போது கையில் எடுத்திருக்கிறார். மதுவால் ஏற்படும் தீமைகள், போதை விழிப்புணர்வு குறித்த பேரணிகளை தற்போது சமூக ஆர்வலர்களும் அக்கறை உள்ளவர்களும் அதனை எடுத்து நடத்தி வருகிறார்கள். பல இடங்களில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருந்து கூட மாணவ மாணவியரை கொண்டு ஊர்வலங்கள் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றார்கள். ஆனாலும் மதுவின் தீமைகள் குறித்து அறிந்தோ அறியாமலோ அதில் சிக்கிவிடும் இளைஞர்களும் மாணவர்களும் ஏராளமானோர் இருக்கிறார்கள். இந்த அவலமானது தமிழ்நாட்டில் உள்ள மூலை முடுக்குகளிலெல்லாம் நடந்து வருகின்றன. ஆனாலும் இந்த சமூகம் திருந்துமா திருந்தாதா என்பதை விட திருத்தப்பட வேண்டும் என்பதில் பலருக்கும் அக்கறை இருக்கிறது. அரசின் கொள்கைப்படி ஒருபுறம் படிப்படியாக மதுக்கடைகளை குறைத்து விடுவோம் என்று சொன்னாலும் மதுப்பிரியர்களின் விருப்பத்திற்கேற்ப ஆங்காங்கே புதிய புதிய கடைகளும் திறக்கப்பட்டு தான் வருகின்றன. அதனால் ஏற்படும் பாதிப்புகள் ஆண்கள், பெண்கள், குறிப்பாக இளைய சமுதாயத்தை மிகவும் சீரழித்து வருகிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஒருபுறம் விழிப்புணர்வு தான் ஏற்படுத்த முடியுமே தவிர அதில் வீழ்ந்து விட்டவர்களை யாரும் காப்பாற்ற முன்வர மாட்டார்கள் என்பதற்கும் இந்த காட்சியே ஒரு சாட்சியாகும். அதனால்தான் சமூகத்தில் அக்கறையுள்ள பலரும் இந்த விழிப்புணர்வை கையில் எடுத்து வருகிறார்கள். ஒவ்வொரு தனி மனிதனையும் காப்பாற்றுவதை விட இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக காப்பாற்றப்பட வேண்டும் என்றும் துடிக்கிறார்கள். ஆனாலும் விட்டில் பூச்சிகளாய் போய் விழுபவர்களையும் சுதந்திர நாட்டில் எனது விருப்பம் என்று நினைத்து இருப்பவர்களையும் யாராலும் எந்த காலத்திலும் திருத்த முடியாது என்றாலும் அவர்களுக்கு இறுதிக்காலம் என்று வரும்போதுதான் தங்களை திருத்திக் கொள்ள நினைக்கிறார்கள். அவர் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருப்பதற்கு காரணமும் உள்ளது. மது பிரியர்கள் என்று பார்த்தால் ஜாதி, மதம், இனம் என்று மட்டும் இல்லாமல் அனைத்து நிலைகளில் உள்ளவர்களுக்கும் இந்த பழக்கம் தொற்றி கொண்டுள்ளது. குறிப்பாக தற்போது பெண்களும் இந்த வலையில் விழுந்திருப்பதுதான் வேதனையாக இருக்கிறது. மதுரை மாநகருக்குள் பெண்களுக்கென்றே ஒரு தனியாக மதுக்கடை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மது பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் என்று பார்த்தால் உழைத்து களைத்த மக்களும் உழைப்பாளி பாட்டாளி வர்க்க மக்களுமாக இருக்கிறார்கள். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் இதை கையில் எடுத்திருக்கிறார்.
இந்த கோரிக்கை pudukkottai மாவட்டம் karambakkudi தாலுகாவில் வந்து ஐந்து மதுபான கடைகள் உள்ளது. அந்த மதுபா மதுபான கடைகள் வந்து சாலை ஓரங்களில் மெயினாக மக்கள் பொதுமக்கள் வரக்கூடிய இடத்துல வந்து மெயினாக இருக்கா இருக்குது அந்த இடம் மதுபான கடைகள். அதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் சந்தித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக பொது karambakkudi பொதுமக்கள் சார்பாக இன்று மனு ம கோரிக்கை மனு வைத்துள்ளோம். அந்த மதுக்கடையை அந்த இடத்தை விட்டு வேறு இடங்களில் இடமாற்றம் செய்து அப்புறப்படுத்தி அதை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் படியாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. வர வர வருங்கால இளைஞர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறார்கள். மெயினில் கடை இருக்கிறதுனால அந்த கடையை போய் ரொம்ப நோக்கி நம்ம இளைஞர்கள்லாம் அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி போகிறார்கள். அதற்காக அந்த கடையை இழுத்து மூட சொல்லி பொதுமக்கள் சார்பாகவும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாகவும் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்க தக மீறினால் பொதுமக்கள், karambakkudi பொதுமக்களும் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளர்களும் இதை ஒருங்கிணைந்து மிகப்பெரிய மதுக்கடை இழுத்து மூடி போராட்டம் இழுத்து மூட சொல்லும் போராட்டம் நடத்தப்படும் என்பதை இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால கடத்தெருவுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, போ ரொம்ப சிரமமாக இருக்குது.
பஸ் நிறுத்தமாக
அந்த குடி போதைக்கு அந்த மது அருந்த அருவர்களும் சாலை ஓரமாக வண்டி வச்சுட்டு போயிடறாங்க.
பஸ் நிப்பாட்டி மகளிர் ஏறுறது அந்த இடம் தான்.
அதனால சாலை விபத்து ஏற்படக்கூடிய விபத்தும் அதில் நட நடக்கக்கூடிய ஏற்ப சூழ்நிலை இருக்கிறது.
பள்ளி பள்ளி பிள்ளைகளும் பஸ் ஏறுறது அந்த இடத்துல தான்.
சரி
எல்லா அதனால எல்லாருக்குமே அது இடையூறாக இருக்குது. அது அவசியம் அது இடமாற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி.